கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு கூடுதல் நிவாரணங்களை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் தொடர்பாக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட சிறப்பு கவன தீர்மானத்தின் மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து முதலமைச்சர் உரையாற்றினார். அப்போது மெத்தனால் கலந்த சாராயத்தால் உடல்நலம் பாதிக்கப்பட்டது தெரிய வந்ததும் பாதிக்கப்பட்டோருக்கு உரிய சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறினார். இந்த சம்பவத்தில் தற்போது 116 பேர் கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம், புதுச்சேரி மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றும் தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து உள்துறை செயலாளர், டிஜிபி ஆகியோர் ஓரிரு நாட்களில் அறிக்கை வழங்கியதும் அதன் மீது துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் கூறினார். இந்த சம்பவம் குறித்து தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்க சிபிசிஐடி வசம் வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று கூறிய ஸ்டாலின், விஷச்சாராயத்தை ஒழிக்க அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளையும் விரிவாக பட்டியலிட்டார். உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் கூடுதல் நிவாரணம் வழங்கப்படும் என்று கூறிய முதலமைச்சர், இந்த சம்பவத்தில் தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு 5 லட்சம் ரூபாயும், ஒரு பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு 3 லட்சம் ரூபாயும் நிலையான வைப்புத் தொகை வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்கும் என்றும் தெரிவித்தார். பெற்றோர் இருவரையும் இழந்து வாடும் குழந்தைகளுக்கு பாதுகாவலர் பராமரிப்பில் வளர 18 வயது நிறைவடையும் வரை மாதந்தோறும் 5000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறினார்.
பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்ளும். பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பு வளர அவர்கள் 18 வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா 5000 ரூபாய் வழங்கப்படும். பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா 5 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து நிலையான வைப்பு தொகையில் வைக்கப்படும். அவர்கள் 18 வயது பூர்த்தி அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியோடு அவர்களுக்கு வழங்கப்படும். பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாழும் குழந்தைகளுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும். பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாழும் குழந்தைகளுக்கு அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் முன்னுரிமை வழங்கப்படும். பெற்றோரை இழந்த குழந்தைகள் அவர்கள் விருப்பத்தின் பேரில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் இல்லங்கள் மற்றும் விடுதிகளில் சேர்க்கப்படுவர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழா வண்ணம் அரசு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கவும் கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து ஒரு விரிவான விசாரணை மேற்கொள்ள ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த ஆணையம் இது குறித்து முழுமையாக விசாரித்து தனது பரிந்துரைகளை 3 மாதங்களுக்குள் வழங்கும். அதன் அடிப்படையில் இந்த அரசு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.